ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதி. சாதாரணமாக தனுசு ராசி என்பர்கள் எதை பற்றியும் ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க, எதை பற்றியும் ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க. உத்தியோகத்தில் ரொம்ப வருஷமாக இருப்பீங்க, உத்தியோகம் போயிடுத்து அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டீங்க. அடப்போங்கப்பா, வேற உத்தியோகம் கிடைக்கும், இல்லைன்னா இதுதான் பகவான் எனக்கு எழுதியிருக்கான் அப்படின்னு போயிடுவீங்க. இதை இப்படி குட்டியோண்டதை வச்சு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதேமாதிரி தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதி. அதே சமயம் அவர் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருந்துட்டு வாழ்க்கை துணையோட மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள், கூட்டாளிகள் மூலமாக குழப்பங்கள், நண்பர்கள் மூலமாக குழப்பங்கள், சில நன்மைகள் இருக்குது அப்படின்னாலும் சில குழப்பங்கள் இருந்து, ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்துட்டா 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசி எப்போ பாரு. ஆனால் அதே சமயம் குரு பகவானும் பார்த்ததுனால தப்பிச்சிட்டிங்க. அதுதான் பெரிய பாக்கியம். குரு பகவானும் 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டார். அதனால தான் சூரியனோட உஷ்ணமான பார்வை, குரு பகவானோட சாந்தமான பார்வை ரெண்டுமே சேர்ந்ததுனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த கலத்திரஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் உங்களோட அஷ்டமராசிக்கு வரார். அஷ்டமராசி அப்படின்னாலே கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும் எந்த விஷயத்தில். ஏன்னா அஷ்டமம் அப்படின்னாலே மறைவு ஸ்தானம். 6, 8, 12 வந்து மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் ஒரு கிரகம் வருது, அதுவும் ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம் வருதுன்னா நம்ம கவனமாக இருக்கணும். எதில்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடம்பு மட்டும்தாங்க, வியாதி மட்டும்தாங்க மறைவு, கடன் மறைவு. ஏன்னா இதெல்லாம் கடன் வந்து நம்ம கைக்கு மேலே போனாலே மறைவு தானே. அது எவ்வளோ வட்டி ஏறும், என்ன ஏது ஒன்றுமே தெரியாது. அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் என்றைக்குமே மறைவு. யாருக்கு எந்த வியாதி வரும், எப்போ சொஸ்தமாகும் தெரியாது. அப்போ இந்த மறைவு ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த ஆளுமை நிறைந்த கிரகம் என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னா எதிர்பாராத நன்மைகளையும் செய்யும், எதிர்பாராத திருப்பங்களையும் தரும். அப்போ நம்ம எல்லாத்துக்கும் ப்ரீகாஷனாக இருக்கணும். அப்போ எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் திருப்பங்கள், வேலை போயிடும், வேலை போயிடுச்சுன்னா வேறு வேலை கிடைக்கும், ரைட்டு. இருந்தாலும் அது கிடைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆறுது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஸோ கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில். தொழில் வியாபாரம், கூட்டாளிகள் மூலமாக ஒரு குழப்பம்லாம் இருக்கும். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ தான் விசேஷமாக இருக்கும் தொழில், பரவாயில்லை ஏதோ. அடுத்தபடியாக அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தண்ணி வரல, தண்ணி வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். முக்கியமாக கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்கணும். ஏன்னா எப்போ என்ன பிரச்சனை வரும், எப்படி அதை சமாளிக்கணும், அதான் பார்த்துக்கணும். அந்த வகையில் அஷ்டமராசிக்கு வரக்கூடிய பாக்யாதிபதி சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம் கண்டிப்பாக. ஏன்னா மறைவு ஸ்தானம், ஏதாவது ஒன்று நடக்கலாம், அதனால் கவனமாக இருக்கணும். 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களோட சுகங்கள் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். சுகங்கள்னா என்ன? உடல் ஆரோக்கியம். தன் சுகம்னாலே உடல் ஆரோக்கியம் தாங்க. அதேமாதிரி உணவு கட்டுப்பாடு, உத்தியோகத்தில் கவனம், எல்லாமே கண்டிப்பாக எடுத்துக்கணும். 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் வரும்போது தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். தனவரவு டைட்டாக இருக்கும், கவனமாக இருக்கணும். அதேமாரி யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க சாதாரண இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொடுக்கல் வாங்கல்ல இருப்பீங்க, யோசிச்சு தான் கொடுப்பீங்க. ஏன்னா இந்த தனுசுல பார்த்தீங்கனாலே மூலம், பூராடம், உத்திராடம். உத்திராட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஓரளவுக்கு இருப்பீங்க. ஆனால் இந்த பூராடம் வந்து மூலம் வந்து அப்படியே ஞானம் மூலமாக யோசிச்சிடுவீங்க. ஆனால் இந்த பூராடம் வந்து நம்பிடுவீங்க, சரி பாவம் கஷ்டப்படுறானே அப்படின்னு கொடுத்துருவீங்க. அதெல்லாம் யோசிச்சு கொடுக்கணும் கரெக்டாக. ஏன்னா ஒன்று தர்மம் பண்ணுறது வேற, தானம் பண்ணுறது வேற, ஆனால் கடன்கிறது வேற. கடன்கிறது திரும்பி வரணும், சரியா? அப்போ கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக முயற்சிகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். அடுத்தபடியாக அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் அமைதியாக போகணும். அந்த மேடை பேச்செல்லாம் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாலாம் பேசிடக்கூடாது. உங்ககிட்ட ஆதாரம் இருந்தால் நல்லபடியாக பேசுங்க, ஆதாரம் இல்லைன்னா அனாவசியமாக பேசுகிறீங்கன்னா வம்பு வழக்கு தான் வரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் 7 10 குடை அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ஆயில நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இல்லைன்னா வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக குழப்பம் இருக்கும். உத்தியோகத்தில் குழப்பம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் குழப்பம் இருக்கும். ஏன் அப்படின்னா அஷ்டமராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுத்து அதை சரி பண்ணுவார். ஏன்னா பாக்கியாதிபதி அவர் தான். ஒரு டென்ஷனை கொடுத்து அதை சரி பண்ணுவார். அப்போ அந்த டென்ஷன் வரும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 சூரிய ஹோரை, இது ரொம்ப விசேஷம். நேராக கோயிலுக்கு போயிட்டு கோதுமை தானம். கோதுமை தான் இந்த சூரிய பகவானுக்கு அற்புதமான ஒரு தானியம். கண்டிப்பாக அதை கொண்டு தானம் கொடுத்துட்டு வாங்கோ. இந்த தானியத்தை தானமாக கொடுக்கறதுனாலே உங்களுக்கு இந்த அஷ்டமராசியில் இருக்க சூரிய பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் செய்வார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் பாக்யாதிபதி அஷ்டமராசியில் சஞ்சரிக்கும் காலம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.